Hello guys, welcome to the video. நான் தான் கோஷ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Global Beast Tamer அப்படின்ற மாதிரி ஒரு எபிசோட் ஃபைவ் ரிவ்யூ தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் மாத்திரம் நம்ம சேனலுக்கு புதுசா புதுசா வரீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கான ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோகளுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே காய்ஸ், சொல்லலாம்னு பேச வாங்க நம்ம டேரக்டா கதைக்குள்ள போறோம். இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா எக்ஸாமினர் சொல்றாரு அப்படி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ரேங்க் டூ ஸ்டேஜ் ஒன்ல வச்சிருப்ப, இப்போ வந்திருக்க இந்த பிளான்ட் மாஸ்டர் தெரியுமா, ரேங்க் டூ ஸ்டேஜ் டூல இருக்கு. ம் இப்போ என்ன பண்ண போறேன்னு பாப்போம், உன்னால இந்த இடத்த விட்டு தப்பிக்கவே முடியாது அப்படின்ட்டு இருக்காப்ல. அப்படியே அவன் அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்க நம்ம தலை ஐசக்கல் ஷாட்கனை வச்சு அட்டாக் பண்றோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா assault of the tree master இருக்கு பாத்தீங்கன்னா, அது பிளாக் பண்ணிருச்சு. பிளாக் பண்ண உடனே நம்ம தலையை சொல்ல, ம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இது ஒரு இதோட ஸ்கின் ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, என்னோட அட்டாக் வேலை செய்யலையே அப்படின்ட்டு இருக்கான். அப்படி நம்ம தலையை சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஒரு ட்ரீ மாஸ்டர் இருக்கு பாத்தீங்களா, அது ஒயின் வீ யூஸ் பண்ணி நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட்டை புடிச்சிருச்சு. புடிச்சிட்டு வந்து அட்டாக் பண்ண வருது. அட்டாக் பண்ண வர்றதை பார்த்துட்டு நம்ம வந்து எக்ஸாமினர் சொல்றாப்ல என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ம் இங்க இருக்க ஆல் யங்ஸ்டர்ஸ்க்கும் நடுவுல நீ ரொம்பவே பவர்ஃபுல்லா தான் இருக்கலாம், பட் என்ன பண்றது, உன்னோட ஆணவத்தினாலே நீ ரொம்பவே பவர்ஃபுல்லான கிளாஸஸ் செலக்ட் பண்ண, அதனால இப்போ ஜோலி முடிய போகுது அப்படின்ட்டு இருக்காப்ல. அப்படி அவர் சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ஷாக் ஆயிட்டாப்ல. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு ட்ரீ மாஸ்டர் வழியில கத்திட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சுத்தி காலெல்லாம் வெறும் ஐஸ் கட்டியா இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல்டு டொமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் யூஸ் பண்ணிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலையை சொல்றேன், ம் என்கிட்ட என்ன ஒரே ஒரு அட்டாக் இருக்குன்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐசக்கல் ஷாட்கன் மறுபடியும் பயன்படுத்து அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஐசக்கல் ஷாட்கனை வச்சு அட்டாக் பண்ணுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது வழியில கத்திருந்தாரோ வேலை செய்யுது, ஏன்னா லாக் ஆயிருக்கு பாத்தீங்களா, அதனால பிளாக் பண்ண முடியல. எல்லாமே அது உடம்புல இருந்துச்சு, அப்படியே படுத்துருச்சு. படுத்த உடனே பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், அதுவும் அப்படியே உரைய ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்துல அந்த சவுண்டு நீங்க தேர்ட் லெவலில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிருச்சு. அது மட்டும் கிடையாது, சேலஞ்ச் கண்டினியூ ஆகுது, இனி டூ லெவல்ஸ் பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ள நாலஞ்சு கண்ணு தெரியுது. அப்ப பாத்தீங்கன்னா அதே டயத்துல வெளியில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறான் இங்கே. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு டிஷர்ட் கத்துறா, டாமிட்ஸை கொஞ்சம் விட்டுருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன்டா, கடைசி டயத்துல வந்து என்னை அடிச்சு கொண்டு விட்டாங்களே அப்படின்னு இருக்கான். அப்போ வந்து பார்த்தா இன்னொருத்தர் ஓ my God சரி இந்த வருஷம் நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கான். அப்ப பார்த்தீங்கன்னா அவன் அழுதுகிட்டு இருந்தேன் சொல்றான், நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு லோவஸ்ட் டிஃபிகல்ட்டி அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் பேட்டில் ஆன அஞ்சாவது பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாஸ்டர் ரேங்க் ஒன்னு ஸ்டேஜ்ல சிக்ஸ்ல இருக்கு, இவங்க எல்லாரும் போங்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சொல்றேன், ம் சூப்பர்ரா நான் ஒரு வழியா சாதிச்சுட்டேன், இந்த வருஷம் நான் ஒரு பீஸ் மாஸ்டர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவன் பாஸ் ஆயிட்டான் அப்படின்றத கேள்விப்பட்டு அந்த ஃபெயில் ஆனாங்க பார்த்தீங்க, அவன் ரெண்டு பேருமே கேட்டு ரொம்ப பொறாமப்படுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ அங்க என்ன நடக்குது, இது என்ன சவுட்டு, அந்த ஒரு மோசமான மான்ஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இது ரேங்க் டூ பெட் பீஸ்ட்டுப்பா, ஏ இந்த ஒரு அசாஸ்மெண்ட் டெஸ்ட்ல ரேங்க் டூ பெட் மாஸ்டர்லாம் எப்படிடா வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் சொல்றான், டேய் இது யாரு தெரியலையா, அந்த ஒரு சுப்பீரியர் டிஃபிகல்ட்டி செலக்ட் பண்ணா பத்தியா அவன் தான்டா அப்படின்னு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க நம்ம தலைவன் அந்த ஃபோர்த் பேட்டில் இருக்கு பாத்தீங்களா, லெவல் ஃபோர்ல ஜெயிச்சுட்டான். ஜெயிச்சதுக்கு அப்புறம் வருது, நீங்க லெவல் ஃபோரை பாஸ் பண்ணிட்டீங்க, இங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் லெவல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வருது. அது என்ன மாஸ்டர்னு சொல்லிட்டு நம்மளை காமிக்கவே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா ரேங்க் டூல அப்படின்றது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தலைவர் ஒரே அட்டாக்ல ஜெயிச்சுட்டான். அது வேற சரி, என்ன மாஸ்டர் நம்ம காமிக்கல, ஏதோ ஒண்ணு எப்படி இருந்தா என்ன நம்ம தலைவர் ஜெயிச்சுட்டான். இதை கேட்ட நம்ம தலைவர் சொல்றான், ஓ சூப்பர்ரா, ஒரு வழியா நான் ஃபைனல் பேட்டிலுக்கு என்டர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம தலைவனோட பேட்டில வெளியே எடுத்து பார்த்தவன் ஒருத்தன் கத்துட்டு, அவன் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான், எனக்கு தெரிஞ்சு இருக்கிற ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ல யார் யார் பவர்ஃபுல்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், ஆனா இந்த ஒரு லிஸ்ட்ல அவன் கிடையவே கிடையாதுடா, இவன் எப்படி அவ்வளவு ஸ்ட்ராங் ஆனையா அப்படின்னு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனி அதே டயத்துல முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு சொல்றாங்க, ஹே ஒரு வழியா நான் அந்த ஒரு பீஸ் மாஸ்டர் அசாஸ்மெண்ட்ல பாஸ் ஆயிட்டேன்ப்பா, சூப்பர், நானும் இப்போ ஒரு பீஸ் மாஸ்டர் ஆக போறேன் அப்படின்னு இருக்கான். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் கே என் பிரதர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப பாத்தீங்கன்னா அதே டயத்துல அங்க இருந்து வாவ் சூப்பர்ப்பா, இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னு இருக்காங்க. அதை பார்த்த நம்ம ஹீரோயினி, ஆமா என்ன நடக்குது, அவங்க யாரை பார்த்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காயே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்கா. பாத்துட்டு சொல்றா, சரி இங்க இருந்து பார்த்தா என்னன்னு தெரியும், வா அங்க போய் பக்கத்துல பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பார்த்ததுக்கு அப்புறம், ஏ பிரதர் நீங்க வந்து நாலாவது லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா பாஸ் பண்ணிட்டீங்களா, சூப்பர், இங்க ரொம்ப அமேசிங் அப்படின்னு இருக்கா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்த கத்து, ஏ அது வெளில வருதுடா வெளில வருதுடா அப்படின்னு இருக்கா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்த சொல்லிட்டு, அது என்னதுடா, டேய் அது எந்த வகையான மாஸ்டர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாஸ்டரை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இது சொன்னதுக்கு அப்புறம் இது எந்த மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காமிக்கவே செய்றாங்க. இதை பார்க்கும்போது சிங்கம் மாட்டிக்கு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் காட்டுது, cyber tooth lion rank two stage ஃபைவ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்ப பார்த்தீங்கன்னா வெளில இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, ஏய் இது உண்மையாவே ஒரு சைபர் டூத் லைனுப்பா, ஒரு நியூ பிகினரால சத்தியமா அதை தோக்கடிக்கவே முடியாது, இப்ப என்ன பண்ண போறான் அவன் அப்படின்னு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றான், ஆ ஒரு வழியா நம்ம ஃபைனலா பேட்டில் பண்ணக்கூடிய ஆளுன்னு தான் இருக்கான், சரி ஐசக்கிளை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் வந்து பார்த்தீங்கன்னா ஐசக்கல் ஷாட்கனை யூஸ் பண்ணுது. யூஸ் பண்ண அடுத்த செகண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த சைபர் பீஸ்ட் தப்பிச்சிருச்சு. தப்பிச்சதை பார்த்து நம்ம சொல்றோம், ஏய் என்னப்பா இவ்வளோ ஃபாஸ்டா இருக்கு அப்படின்னு இருக்கோம். அப்ப நம்ம தலைமை சொல்லிட்டு இருக்கும்போது திரும்ப வந்து நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட்டை வந்து அட்டாக் பண்ணிருச்சு. அட்டாக் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டைக்குள்ள ஒரு காயம் வேற ஏற்பட்டுருச்சு. இதை பார்த்து நம்ம எக்ஸாமினர் சொல்ற, இதெல்லாம் வேலை செய்யாது, புதுசா தான் இருந்தா ட்ரை பண்ணு அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ வந்து சொல்றாரு, ஹே நீ என்னதான் ஒரு யங்ஸ்டரா இருந்தாலும் உனக்குள்ள நிறைய திறமை இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், ஆனா இந்த இடத்துல உன்னோட பாச்சா பலிக்காது, இந்த ஒரு சைபர் டூத் லைனை நீ மீறி எதுவுமே பண்ண முடியாது, இந்த இடத்துல நீ தோக்க தான் போற அப்படின்ட்டு இருக்காப்ல. அப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து நம்ம தலையை சொல்லிட்டு இருக்கான், அந்த சைபர் டூத் லைனோட என்னோட ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் ஒரு ஸ்டேஜ் அதிகமா இருக்கலாம், இருந்தாலும் இந்த இடத்துல நான் ரொம்பவே சண்டை போட்டு டயர்டா இருக்கேன் என்னோட ஸ்பிரிட்டு. அது மட்டும் கிடையாது, இது வெறும் லெவலை வச்சு மட்டும் தீர்மானிக்க முடியாது, யார்கிட்ட அதிக ஸ்ட்ராட்டஜி இருக்கு, யார்கிட்ட அதிக ட்ரிக்ஸ் இருக்கு, யார்கிட்ட அதிக பவர்ஸ் இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் தீர்மானிக்க முடியும். இப்ப என்ன பண்ண போறேன், எம் டூ பீஸ்ட் வேற ரொம்பவே சண்டை போட்டு டயர்டா இருக்கு, அது மட்டும் கிடையாது, இப்போ வந்திருக்க சைபர் டூத் லைன் வந்து எந்த ஒரு பேட்டிலும் இல்லாம ரொம்பவே பலமா ஸ்ட்ரென்த்தோட இருக்கு. இப்ப நான் என்ன பண்ண போறேன், நான் ஏதாவது ஸ்ட்ராட்டஜி யோசிச்சாகணும், அப்படி இல்லைன்னா சரியான வாய்ப்பு தானே நான் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை சொல்லிட்டு இருக்கான். அப்படி நம்ம தலைவர் சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைபர் டூத் லைன் அட்டாக் பண்ண வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்லு, ஏய் ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் இதுதான் சரியான நேரம், அட்டாக் பண்ணுங்க, ஐசக்கல் ஷாட்கன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் சொல்றோம். சொல்றோம் அந்த டயத்துல பார்த்தீங்கன்னா ice crystal spirit icicle shotgun வச்சு அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைபர் டூத் லைன் படுத்துருச்சு. இதை பார்த்து வெளில இருக்க எல்லாரும் சொல்றேன், ஏய் என்ன நடக்குது, அவ்வளவுதானா, அந்த சைபர் டூத் லைன் செத்து போச்சா, இவர் ஜெயிச்சிட்டாரா, எப்படி, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படி இப்படின்னு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கா, ஏய் இல்ல அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. இந்த ஒரு இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் சிக்ஸ் கண்டினியூ ஆகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டர் சிக்ஸ் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமினர் சொல்றாப்ல, ம் இந்த ஒரு சைபர் டூத் லைனோ நீ சமாளிக்க முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னு வச்சுக்க, உன்னோட பெட் பீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரேங்க் டூ ஸ்டேஜ் ஃபைவ்ல தான் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு சைபர் டூத் லைனும் பார்த்தீங்கன்னா ரேங்க் டூ ஸ்டேஜ் ஃபைவ்ல தான் இருக்கு. அப்ப எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உன்னோட பீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை சுத்தி தான் இருக்கும், ரேங்க் டூ ஸ்டேஜ் ஃபைவை சுத்தி தான் இருக்கும். அதுல என்ன ரேங்க் அப்படின்னு சொல்லி தெரியல எனக்கு. இதை வச்செல்லாம் பார்க்கும்போது நீ ரொம்ப நல்ல பையனா தான் இருக்க, நல்ல ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ இப்படி ஒரு ட்ரிக்கு வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காப்ல. இதை படிக்கும்போது எனக்கு ஒண்ணு தோணுச்சு, ஆ என் தலையை எங்க ட்ரிக் பண்றான், நியாயமா தானே சண்டை போடுறான், என்னப்பா இதெல்லாம் ட்ரிக்குன்னு சொன்னா என்னால ஒத்துக்கிற முடியாது அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்ப பார்த்தீங்கன்னா எக்ஸாமினர் சொல்றேன், ம் இப்பதான் எனக்கு புரியுது, நான் மறுபடியும் ஒரு தடவை எல்லாம் சேஸ் பண்றதா இருந்தாலும் கேர்ஃபுல்லா சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனா நான் இது கேர்ஃபுல்லா சூஸ் பண்ணதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். எனக்கு அப்போ வந்து அவன் மேல கோவமா இருந்துச்சு. பட் இப்பதான் புரியுது அவன் ஏன் அதை சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு. ம் பரவாயில்ல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்பவே பவர்ஃபுல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் நம்ம எக்ஸாமினர். அப்ப பார்த்தீங்கன்னா அதே டயத்துல வந்து நம்ம சைபர் டூத்ல டே என்ன யாரால எதுவும் பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்ஜனையை போடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டே நான் மட்டும் என்ன சும்மா நினைச்சியா, உன்னையால என்னையும் எதுவும் பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ் கிறிஸ்டல் போயிட்டு கூலா எந்திரிச்சு நின்றுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேட்டில் பண்ணக்கூடிய இடத்த எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணிருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணதுல இருந்துட்டு நம்ம சைபர் டூத்ல என்ன அசால்ட்டா நடந்து வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஸ்டென் ஆயிட்டாட்டி, என்னடா இந்த ஒரு அட்டாக்கு வேலை செய்யலையா, சரி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சைபர் டூத் லைன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல்டுன்னு தாண்டி வருது அப்படின்னா இது வந்து குளிர் மூலமா இது எதுவுமே பண்ண முடியாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் அட்டாக் எதுவும் வேலை செய்யாது போல, இப்ப என்ன பண்றது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் ரெசிஸ்டர் இருக்கும் போல இதுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம தலைவன் சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாது, இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் சொல்லிட்டு இருக்கோம். அதே டயத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்துல இருந்து ஒரு மெசேஜ் வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியூ அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸை கெயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா புதுசு புதுசா நிறைய அட்டாக் பண்ணியிருப்பான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த பேட்டில்ஸ்லாம் வின் பண்ணிருப்பான் பாத்தீங்களா, அதனால அது மட்டும் கிடையாது, நியூ ஸ்கில்ஸை பர்ச்சேஸ் பண்றதுக்கான ஆப்ஷன் அன்லாக் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருது அந்த ஒரு மெசேஜ்ல. இதை பார்த்து நம்ம ஹீரோ, ஹே நியூ ஸ்கில்ஸை பர்ச்சேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அப்படி நம்ம தலைவன் சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புதுசா மூணு ஸ்கில் அன்லாக் ஆயிருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம தலைவன் பர்ச்சேஸ் பண்ணிருக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்க, ஃபர்ஸ்டா வந்து ஆர்டிக் செயின் அப்படின்னு சொல்லி இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஐ சீல்டு அப்படின்னு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் நோவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்டிக் செயின் வந்து பார்த்தீங்கன்னா செயின் மாட்டிக்கு வந்து அந்த ஒரு மாஸ்டரை லாக் பண்ணிரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஐ சீல்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கத்துல இருந்து அட்டாக் பண்ணாலும் டிஃபென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டிஃபென்சிவ் ஸ்கில்லு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் நோவா அப்படின்னு இருக்கு பத்- இருக்கு பார்த்தீங்களா. அது வந்து ஐசக்கல் ஷார்ட் கன் இருக்கு பார்த்தீங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸா அட்டாக் பண்ணி ஒரு ஃபோர்ஸ்ல போகும்போது படுற இடத்துல வெடிக்கும், அந்த மாதிரிக்கு ஒரு பவர் அது. இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஹீரோ சொல்றாங்க, ஏய் உண்மையாவே வேற லெவல்பா, என்னால நியூ ஸ்கில்ஸை அட்டன் பண்ண முடியுமா? இதை கேட்கும் போது உள்ளுக்குள்ள எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? மத்தவங்க எல்லாம் ஒரு ஸ்கில் ரெண்டு ஸ்கில் தான் வச்சிருக்கேன், என்னால இன்ஃபினிட்டியா பவர்ஸை சேர்த்துக்கிட்டே இருக்க முடியும் போலே அப்படின்ட்டு இருக்கான். சொல்லிட்டு நம்ம தலை யோசிச்சு பாக்குறான், இப்ப என்ன பண்றது? சாதாரண ஒரு பெட்டால வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு ஸ்கில் தான் இருக்கும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டியா பவர்ஸை சேர்த்துக்கிட்டே போவேன் அப்படின்னா எனக்கு புது புது ஸ்ட்ராட்டஜி இன்னும் நிறையவே கிடைக்கும். சரி இப்ப இருக்கக்கூடிய இந்த மூணு ஸ்கில்ல நான் எதை பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு ஸ்கில்லை பத்தி யோசிச்சு பாக்குறேன். யோசிச்சு பார்த்துட்டு ஓகே இந்த ஒரு ஸ்கில் தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிக் செயின் ஸ்கில் இருக்கு பாத்தீங்களா, அதை வாங்குறேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா விண்டோஸ்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது, consume fifty achievement points, remaining fifty achievement points அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா ஐம்பது அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் தான், அதான் அது ஐம்பது அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிச்சு, இன்னும் ஐம்பது அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதை பார்த்து நம்ம தலைவன் சொல்றான், ம் இன்னும் ஃபிஃப்டி அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் இருக்கா, இதை வச்சு நான் என்ன பண்றது? ஆ ஓகே நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட்டை எவால்வ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எவால்வ் பண்றோம். அதே டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைபர் டூத் லைன் வந்து அட்டாக் பண்ண வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவால்வ் ஆகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த ஒரு ப்ளூ கலர் லைட் எரியும் பார்த்தீங்கன்னா, இதை பார்த்து கண்ணு கூசுது அந்த ஒரு சைபர் டூத் லைனுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வருது, உங்களோட ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் எவால்வ் ஆயிருச்சு, ரேங்க் டூ ஸ்டேஜ் செவன்ல இருக்கு, க்ரோத் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதை பார்த்தா எல்லாரும் வெளியில இருக்க எல்லாரும் யோசி, டேய் என்னடா இப்ப எப்படி அவனோட பெட்டு வந்து எவால்வ் ஆகும், என்ன நடக்குது இங்க? பேட்டில் நடக்கும்போது எப்படிடா எவால்வ் ஆக முடியும்? ஒண்ணு பேட்டரி முடியும் போது எவால்வ் ஆகணும், அப்படின்னா வெளியில வந்ததுக்கு அப்புறம் எவால்வ் ஆகணும், நடந்துகிட்டு இருக்கும்போது எவால்வ் ஆகுது, எப்படிடா இது சாத்தியமே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருக்க எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு எவால்யூஷன் கிறிஸ்டலையும் பயன்படுத்துற மாதிரி எனக்கு தெரியவே இல்லையே, how it possible, எப்படிடா அப்புறம் எப்படிடா அவர் எவால்வ் பண்ணாப்புல, எனக்கு சத்தியமா ஒன்னும் புரியல, மண்டெல்லாம் குழப்புதுடா, ம் இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த கருப்பு கலர் டி ஷர்ட். அப்ப பாத்தீங்கன்னா அதே டயத்துல நம்ம தலையை வந்து பாத்தீங்கன்னா கமான் அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சுட்டு சொல்றான். இதை பார்த்து அந்த சைபர் டூத் லைன் வெறி ஆயிட்டு வந்து அட்டாக் பண்ண வருது. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நம்ம ஐஸ் கிறிஸ்டல் பிரீஸ்ட நம்ம ஹீரோ சொல்ற, ஹே இது ஆர்டிக் செயினை யூஸ் பண்ண வேண்டியதுக்கான நேரம், யூஸ் பண்ண ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பீட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை சொல்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்ல ஒரு செயின் மாட்டிக்கு வந்துட்டு நம்ம சைபர் டூத் லைனை லாக் பண்ணிடுது. லாக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலையை சொல்றேன், ஏ இதுதான் அதுக்கான நேரம், உன்னோட ஐசக்கல் ஷார்ட் கன்னை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை சொல்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் ஐசக்கல் ஷார்ட் கன்னை யூஸ் பண்ணுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளில இருக்க எல்லாம் ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. டேய் என்னடா நடக்குது, இது எந்த மாட்டிக்கான அட்டாக்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே டயத்துல நம்ம எக்ஸாம்ல இருக்க கத்துறாப்ல, ஹே எப்படி அவனோட பெட் பீஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு ஸ்கில் இருக்கு, அவனோட பெட் பீஸ்டால மட்டும் எப்படிடா மூணு ஸ்கில்ல யூஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காப்ல நம்ம எக்ஸாமினரு. அதே டைப்ல உலக காட்டுறாங்க. நம்ம ஹீரோ சொல்றான், ம் இதோட ஸ்கின் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல, அப்புறம் என்ன இன்னொரு அட்டாக் போக வேண்டியதா, என்ன ஐஸ் கிறிஸ்டல் பிரீட் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ரெடியா இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அண்ணே அதுக்கு அவசியம்லாம் கிடையாதுன்னு அடுத்த ரவுண்டுக்கு என் சோழி முடிஞ்சிருச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு சைபர் டூத் லைன் படுத்துருச்சு அந்த இடத்துல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுண்டு சொல்லுது, கங்க்ராச்சுலேஷன்ஸ், இந்த ஒரு ஸ்டேஜை கிளியர் பண்ணது மட்டும் இல்லாம சுப்பீரியர் டிஃபிகல்ட்டி இருக்கக்கூடிய இந்த ஒரு லெவலையும் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயின் இங்கிட்டு ஏய் சூப்பர் பிரதர் லிங்ஸி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல குதிச்சிடுறா நம்ம ஹீரோயினி. அதே டயத்துல வெளில இருக்க மச்சலாட்டி அவ உண்மையாவே இந்த ஒரு லெவலை கிளியர் பண்ணிட்டானா, ஏய் இது இம்பாசிபிள்ரா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்தா இன்னொருத்தர் டேய் அவன் என்ன எக்ஸாம் நடத்தக்கூடிய எல்லாத்துக்கும் லஞ்சம் கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினர் சொல்றப்ப நான் இதை உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, ரொம்பவே எங்கான டேலண்டான பீஸ் மாஸ்டர்ஸை நிறைய பேரை பார்த்திருக்கேன், ஆனா ஒன்ன மாட்டிக்கு ஒருத்தனை பார்த்ததே கிடையாதுடா, ஒரே நைட்ல ஃபேமஸ் ஆன ஆளை நான் அது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காப்ல நம்ம எக்ஸாமினர். அப்ப பார்த்தீங்கன்னா அதே நேரத்துல நம்ம தலைவர் இந்த ஒரு ஸ்டேஜை கிளியர் பண்ணதுக்கு அவனுக்கு நிறைய ரிவார்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மெசேஜ் வருது, you can contract the second pet beast அப்படின்னு சொல்லி வருது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் வந்து அடுத்த ஒரு பெட் பீஸ்டோட கான்ட்ராக்ட் போடலாம் அப்படின்ற மாதிரி வருது. இதை பார்த்து நம்ம தலைவன் செகண்ட் பெட் பீஸ்ட் எந்த மாதிரி தான் நல்லா இருக்கும், எந்த மாதிரி கான்ட்ராக்ட் போடலாம், ம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் அடுத்து வேற பெட் ஷாப்புக்கு போக வேண்டியதுன்னு தோணுது, நான் அதுக்கு வேற டயத்தை ஒதுக்கணுமா அப்படின்னு இருக்கான். அப்ப பார்த்தீங்கன்னா அதே டயத்துல இன்னொரு மெசேஜ் வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பீஸ் மாஸ்டர் அசாஸ்மெண்ட்டை கிளியர் பண்ணிருக்கீங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு இரநூத்தி ஒன்பது அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் ஒரு ஸ்பிரிட் ஸ்டோன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதை பார்த்து நம்ம தலைவன் சரி இதெல்லாம் அப்புறம் கிளைம் பண்ணிக்கலாம், நம்ம இந்த இடத்த விட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை முழிக்கிறோம். அப்ப பார்த்தோன்னா எல்லாரும் நம்ம தலையை சுத்தி இருக்காங்க, என்னடா என்னைய சுத்தி எல்லாரும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தலையை முழுசா கூட நினைக்கலைங்க. உடனே வந்துட்டு டேய் கிளாஸ்மேட் எப்படி அதை முடிச்ச, இந்த ஒரு பெட் பீஸை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, இந்த ஐஸ் டே பெட் பீஸை எப்படிடா எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தேன் டேய் மச்சான் நீ வேற லெவல்ரா, நீ மாசுரா அப்படின்னு இருக்கான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னடா எல்லாரும் என்னையும் பாராட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை நினைச்சிட்டு இருப்போம். பின்னாடி இருந்து நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஏய் பிரதர் நீ ரொம்ப ஆசம், இதை நீ கிளியர் பண்ணிட்ட, இதை நீ கிளியர் பண்ண எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சொல்றா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் சொல்றான். அப்போ வந்து நம்ம ஹீரோயினி என்னதான் இருந்தாலும் நீங்க கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சொல்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோல வந்து நான் ஒரு சாப்டர் தான் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து வெறும் ஏழு நிமிஷம் தான் இருந்துச்சு வீடியோ லென்த். அதோட தான் சரி இன்னொரு சாப்டர் கவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணிட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து எபிசோட் ஃபைவ் அப்படின்னு சொல்லியிருப்பேன், அதுக்கடுத்து தான் மாத்தினேன். அதனால அதை மட்டும் கரெக்ட் பண்ண முடியல, அதனால மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் போயிட்டு தம்ப்நெயில் வேற எடிட் பண்ணி வச்சிருந்தேன் எபிசோட் ஃபைவ்னு மட்டும். அப்புறம் போயிட்டு இதை வேற ரெடி பண்ணணும், தமிழ் மறுபடியும் ஒரு புது தம்ப்நெயில் ரெடி பண்ணணும், எபிசோட் ஃபைவும் சிக்ஸும் சேர்த்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே காய்ஸ், அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ முடிச்சு. நாளைக்கு வந்து உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.